ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. பெரம்பலூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வேலைவாய்ப்பு குறித்தான செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசினுடைய மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் வந்து காலியாக உள்ளதாக வந்து அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது வந்து பெரம்பலூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தான் வந்து அலுவலக உதவியாளர் பணியிடங்களை வந்து தற்போது நிரப்ப இருக்கிறாங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு தமிழ்நாடு அரசினுடைய ஒரு வேலைவாய்ப்பு தான். அலுவலக உதவியாளர். இதற்கான சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. வேலை வந்து உங்களுக்கு பெரம்பலூரில் தான் வேலை. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ப வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பை பொறுத்தளவில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்படாதவராகவும் வந்து இருக்கணும். அரசு விதிமுறைகளின்படி வயது வரம்பில் சலுகைகளும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அரசு வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் போது அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் வந்து நேர்காணலுக்கும் வந்து அழைக்கப்படுவாங்க. நேர்காணல் நடைபெறும் தேதி மற்றும் நேரம் வந்து பின்னர் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் perambalur dot N I C dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்ப படிவத்தை வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். டவுன்லோட் செய்யப்பட்ட அந்த விண்ணப்பத்தை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான கல்வி சான்றிதழ்களையும் வந்து இணைச்சி கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த முகவரிக்கு வந்து நீங்கள் தபால் மூலமாக வந்து அனுப்பணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து தலைவர், மாவட்ட குறைதீர் ஆணையம், இரண்டாவது தெரு, கணபதி நகர், எளம்பலூர் ரோடு, பெரம்பலூர் ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் அனுப்பணும். வாய்ப்பு உள்ளவங்களுக்கு நேர்காணல் வந்து அழைக்கப்படுவாங்க. அதன் பின்னாடி உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இதற்கான கடைசி தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வாய்ப்பும் விருப்பமும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.